வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யாவோட ஹோட்டல்ல இருந்து இனியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற நிதிஷ் ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் அப் ஆனதும் அவன் உன்னோட எக்ஸ் தானேன்னு கேக்குறாரு. எக்ஸ் தானே அப்படின்னு அவர் மறுபடியும் கேட்க இனியா அதிர்ந்து போய் திரும்ப, ஏய் பயப்படாத, கூலாயிரு, என்ன எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா அப்படின்னு சிரிக்கிற நிதிஷ், அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா நீ கூலாயிரு, போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா போ அப்படின்னு அவர் சொல்ல இனியா எதுவுமே பேசாம அங்கிருந்து ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடுறாங்க. போற இனியாவை ஒரு வன்மத்தோட பார்த்துட்டு இருக்காரு நிதிஷ். சோஃபாவில் சாஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கவரு இனியா வெளியே வந்ததும் அவன் கூட நீ வெளியெல்லாம் போயிருக்கியா அப்படின்னு கேட்க மறுபடியும் அதிர்ச்சியா பாக்குறாங்க இனியா. உன்னைத்தான் கேக்குறேன், வெளியில எல்லாம் போயிருக்கியா அப்படின்னு அவர் கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியை குறைச்சிக்கிட்டு இல்ல பெருசா எங்கேயும் போனதில்லைங்கிறாங்க இனியா. ம் சரி அப்படின்னு தலையாட்டிட்டு தூங்குங்கிறாரு நிதிஷ். அவங்க தலைவாணியை எடுத்து போட, அவன் நிஜமாவே உன் எக்ஸ் தானா இல்ல வேற ஏதாவது அப்படின்னு நிதிஷ் கேட்க இனியாவுக்கு கொஞ்சம் கோபம் வருது. இருந்தாலும் குறைச்சிக்கிட்டு இல்லைங்க, நான் இப்ப ஆகாஷ் கூட பேசுறது கூட இல்ல அப்படின்னு இனியா சொல்ல, என்ன இனியா இப்படிலாம் பொய் சொல்ற, நான் வரும்போது கூட நீ அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு நிதிஷ் கேட்க, நிஜமாவே எனக்கும் ஆகாஷ்க்கும் எதுவுமே இல்ல, அவன் நல்லா இருக்கானான்னு தான் கேட்டேன், இனிமே அதுவும் கேட்கலன்னு இனியா சத்தமா சொல்றாங்க. ஏய் அவனை கேட்டா உனக்கு என்னடி, நீ இனிமே அவன்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு நிதிஷ் எழுந்து நின்னு கத்த, பேசலங்க அப்படின்னு இனியா சொல்ல நிதிஷ் அங்கிருந்து கோவமா வெளியே போறாரு. என்னடா இதுன்னு இனியாவுக்கு அழுகையே வந்துருது. இனியா பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்க கதவு திறந்துகிட்டு ரூம்குள்ள வர்ற நிதிஷ் தொண்டையை செருமிக்கிட்டு தலையை பின்னந்தலையை தடவி அடிச்சுக்கிட்டு பயங்கர டென்ஸ்டா இருக்காரு. பெட்ல இனியா பக்கத்துல வந்து உட்கார்ந்து இனியா இனியா அப்படின்னு முகத்தை அவரோட முகத்துல பக்கத்துல வச்சுக்கிட்டு பேய் மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க இனியா முழிச்சு பார்த்து பயந்துடுறாங்க. ஆஹான்னு வீல்னு கத்திடுறாங்க. அங்க லூசு மாதிரியே சிரிச்சுக்கிட்டு, ஏய் பயப்படாத பயப்படாத, நான் தான் நான் தான், பயப்படாத, சாரி சாரி, தூங்கிட்டு இருந்தியா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு மூக்க உறிஞ்சி உறிஞ்சி தொடச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பைத்தியக்காரி மாதிரி சிரிச்சுக்கிட்டு சரி சரி நீ தூங்கு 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 அப்படின்னு எழுந்து நின்று தலையை தட்டிக்கிட்டு இருக்காரு. இனியா பயத்துல அப்படியே நடுங்கி உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. மூக்க உரியறது, தலையை தட்டிக்கிறது, தலையை உதறதுன்னு அவரு பண்றதெல்லாம் பார்க்க இனியாவுக்கு பயமா இருக்கு. அப்படியே பண்ணிக்கிட்டே சோஃபால போய் உட்காந்து காலை நீட்டி பெட்டில் வச்சுக்கிட்டு அவெல்லாம் ஒரு ஆளு நின்று சிரிச்சுக்கிட்டே சொல்றவரு உடனே முகத்தை படு சீரியஸா வச்சுட்டு பொய் பொய் பொய், அதெல்லாம் நம்பாதரா, கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு பயங்கரமான குரல்ல சீரியஸா சொல்லிக்கிறாரு. அடுத்த செகண்டே அவரு கெக்கே பெக்கேன்னு சிரிக்க இனியா ரொம்பவே பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராத்திரி எல்லாரும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்க இனியா உட்கார்ந்து ஒரு ஸ்டூல்ல தலையை வச்சு அழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இனியா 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 அப்படின்னு அவங்க அம்மாவோட வாய்ஸ் கேக்குது. இவங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க இனியா எங்க இருக்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்கிற வாய்ஸும் அம்மா அம்மான்னு இனியா அழறாங்க. இனியா எங்க இருக்க, ஏன் அழற அப்படின்னு பாக்யாவோட வாய்ஸும் அம்மா அம்மா அப்படின்னு இனியா கத்திக்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருந்த பாக்யாவுக்கு ஏதோ தூக்கி வாரி போட்ட மாதிரி இனியா அப்படின்னு கத்திக்கிட்டே எழுந்து உட்கார்றாங்க. அவங்க பெட்ல பக்கத்துல பார்த்துட்டு கனவா, ஏன் இந்த கனவு வந்துச்சு அப்படின்னு நினைக்கிற பாக்யா ஒரு முடக்கு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. வேண்டாம், இந்த நேரத்துல இனியாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் ஃபோனை வச்சுட்டு போர்வையை போத்திக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தூக்கம் வரல, ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்க மறுபடியும் எழுந்து உட்காந்துக்கிறாங்க. மறுநாள் காலையில பொழுது விடியுது. சுதாகரும் சந்திரிகாவும் காஃபி குடிச்சிட்டு இருக்க நிதிஷ் அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ஒரு பார்வை பார்க்குற சுதாகர், நீ ஏன்டா உம்முன்னு உட்கார்ந்துருக்க, பாத்துக்கலாங்கிறாரு சுதாகர். நிதிஷ் சொல்ற மாதிரி அந்த பையனை தான் பார்க்க போறாளா இல்ல அவங்க அம்மாவை பார்க்க போறேன்னு சொல்லி நம்மள எல்லாரையும் ஏமாத்துறாளா அப்படின்னு சந்திரிகா கோவமா கேட்க, சேச்சே அப்படிலாம் இருக்காதுங்கிறாரு சுதாகர். அந்த இட்லி கடையை க்ளோஸ் பண்ணாதான் எல்லாம் சரியாகும், அங்கதான் இந்த கூத்தெல்லாம் நடக்குது அப்படின்னு சந்திரிகா சொல்ல, அதை க்ளோஸ் பண்ண கூடாதுன்னு தானே கோபிநாத் என்கிட்ட பேசிட்டு போயிருக்காரு அப்படின்னு சுதாகர் சொல்ல, அவர் சொன்னதை நீங்க கேட்க போறீங்களா? அந்த இட்லி கடை பல விதத்துல நமக்கு பிரச்சனைங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லா விஷயத்தையும் பண்ணினா நமக்கே அது பிரச்சனையா முடிஞ்சாலும் முடியும். அந்த ஹோட்டல் விஷயத்தை ஆற போடணும், புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்குல்ல அதை முடிப்போங்கிறாரு சுதாகர். நான் வேணும்னா இனியா கிட்ட பேசட்டுமான்னு சந்திரிகா கேட்க, யாரும் எதுவும் பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேங்கிறாரு சுதாகர். நிதிஷ், நீயும் ஒரி பண்ணிக்காம இரு, நீ கவலைப்படுற மாதிரி எதுவும் இருக்காது, இனி நீ கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்காது சரியான சுதாகர் கேட்க, சரிப்பாங்கிறாரு நிதிஷ். அப்போ இனியா அங்க வந்து உட்கார்ந்து குட் மார்னிங் அங்கிள்ங்கிறாங்க. சுதாகர் ம் அப்படின்ற மாதிரி தலையாட்ட குட் மார்னிங் ஆன்ட்டிங்கிறாங்க. அவங்க கண்டுக்காம காஃபியை குடிச்சிட்டு இருக்க இனியா நிதிஷை பார்க்க அவர் அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. டேய் அப்படின்னு சுதாகர் கூப்பிட நிதிஷ் கண்டுக்கவே இல்லாம போயிடுறாரு. என் தங்கச்சி ஹஸ்பண்ட் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாருல்ல அப்படின்னு சந்திரிகா சொல்ல, அப்படியான்ற மாதிரி சுதாகர் பார்க்க ஆமான்னு சொல்ற மாதிரி ஜாட காட்டுறாங்க சந்திரிகா. ஆமாங்க, அதான் ப்ராப்பர்ட்டி விஷயமா, இப்ப பேசுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆ சரி போலான்னு புரிஞ்சுக்கிட்டு எழுந்திருக்கிறாரு சுதாகர். ஆ சரி வாங்கன்னு சந்திரிகாவை எழுந்து போயிட அங்க இனியா மட்டும் தனியா உட்கார்ந்துருக்காங்க. ஆகாஷ் பத்தி எங்கிட்ட பேசின மாதிரி வீட்லயும் பேசியிருப்பாரோ, ஏதாவது கேட்டாங்கன்னா கூட பதில் சொல்ல முடியும், எதுவுமே பேசாம போறவங்க கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு ரொம்பவே குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க இனியா. அவங்க மொபைல் ரிங் ஆகுது. கால் ஆன் பண்ணி மா அப்படிங்க இனியா குட் மார்னிங் மாங்கிறாங்க பாக்யா. குட் மார்னிங் மான்னு இனியாவும் சொல்ல, என்ன பண்றேன்னு பாக்யா கேக்குறாங்க. அது நான் இப்பதான் காஃபி குடிக்க போறேமா அப்படின்னு இனியா சொல்ல, அப்படியாங்கிறாங்க பாக்யா. ஆமா நீ என்ன இவ்வளவு காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, இன்னுமுமே சீக்கிரமா ஃபோன் பண்ணியிருப்பேன், நீ தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுதான் இப்ப ஃபோன் பண்ற அப்படின்னு பாக்யா சொல்ல, 6 மணிக்கெல்லாம் நான் எழுந்திரிச்சிட்டேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, அப்படியாடா சரி நீ எப்படி இருக்க இனியா அப்படின்னு பாக்யா கேட்க டக்குன்னு அமைதியாயிடுறாங்க இனியா. இனியா இனியா அப்படின்னு கூப்பிட, ஆ நான் நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு இனியா சொல்ல, வீட்டில் எல்லாருங்கிறாங்க பாக்யா. எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
அப்படின்னு இனியா சொல்ல, வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைன்னு பாக்யா கேட்குறாங்க. இல்லைம்மா, ஏன் கேட்குறேங்கிறாங்க இனியா. இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, டேடி எதுவும் சொன்னாராங்கிறாங்க இனியா. இல்லையே, டேடி சொல்றதுக்கு என்ன இருக்குங்கிறாங்க பாக்யா. இல்லை, நான் நேற்று அவர்கிட்ட பேசினேன், விஷயம்லாம் எதுவும் இல்லை, சாதாரணமாக தான் பேசினேன், அதுதான் எதுவும் சொன்னாரான்னு கேட்டேன் அப்படின்னு இனியா சொல்ல, அவர் எதுவும் சொல்லவே இல்லையே. சரி, காலையில் என்ன டிஃபனுங்கிறாங்க பாக்யா. தெரியலம்மா, இனிமே தான் போய் பார்க்கணும் அப்படின்னு இனியா சொல்றாங்க. அப்போ அக்கா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் 100 ரூபா வாங்கிக்கன்னு செல்வி சொல்ல, ஆ சரி சரி அப்படிங்கிற பாக்யா ஒரு நிமிஷம் லைன்லயே இருக்கியான்னு இனியா கிட்ட கேட்க, ஆ நீ வேலையை பாருமா, நீ ஃப்ரீயானது என்கிட்ட பேசுங்கிறாங்க இனியா. ம், நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு பாக்யா மறுபடியும் கேட்க, ஆ ஆமாம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு இனியா சொல்ல, ம் சரி அம்மா அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல மொபைலை காதுலேருந்து எடுத்துடுறாங்க இனியா. சுதாகர், சந்திரிகா, நிதிஷ் 3 பேரும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க மெய்டு பரிமாறிட்டு இருக்காங்க. ம் போதுங்கிறவரு இனியா சாப்பிட வரலையான்னு கேட்குறாரு. தெரியலன்னு வெடுக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க நிதிஷ நீ கூப்பிடலையான்னு கேட்குறாரு. இவன் எதுக்கு கூப்பிடணும், பசிச்சா அவளே வந்து சாப்பிடுவா அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஏன் இப்படியெல்லாம் பேசுறேங்கிறாரு சுதாகர். எனக்கு அவ மேல ரொம்ப கோபம் வருதுங்க, நம்ம கூட சாப்பிட வராம இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது, வந்தான்னா நான் ஏதாவது பேசிடுவேன் அப்படின்னு சந்திரிகா கத்த, எனக்கும் அவ மேல கோபம் இருக்க தான் செய்யுது, ஆனா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன், பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டிய இடத்துல பொறுமையா பேசணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ரெஸ்டாரண்ட் விஷயத்துல அவங்க அம்மாவை ஏமாத்திட்டோன்னு கூப்பாடு போட்டா இப்ப அவளும் அவ ஃபேமிலியும் சேர்ந்து நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் கரெக்டா அப்படின்னு சந்திரிகா கொதிச்சுக்கிட்டு இருக்க, யோசிக்கிற சுதாகர் பேசிக்கலாம், நீ கூலாயிரு சாப்பிடு அப்படின்னு சொல்ல மகனை பார்த்து சாப்பிட்றாங்கிறாங்க சந்திரிகா. அம்மா இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தவா அப்படின்னு மெய்டு கேட்டுட்டு இருக்க அங்க வந்து நிக்கிறாங்க இனியா. போதும் அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க வந்து நிக்கிற இனியாவை நிதிஷும் சுதாகரும் ஒரு பாரியா பாக்குறாங்க. சந்திரிகா நிமிந்து கூட பார்க்கல. இனியா கொஞ்ச நேரம் தயங்கி நின்னுட்டு ஒரு சேர்ல உட்காந்து, எல்லாரும் என் மேல கோவமா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஏன் யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க ஒருத்தரும் வாயை திறக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மெய்டு இனியாவுக்கு ஒரு தட்டு வைக்கிறாங்க. அவங்க இட்லி எடுத்து வைக்க போக, ஆமா உன்னை துணி துவைக்க சொன்னேனே துவைச்சிட்டியா அப்படின்னு கேட்க அவங்க மறுபடியும் மூடி வச்சுட்டு சாயங்காலம் துவைக்கலாம்னு நினைச்சேம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் சாயங்காலம்? சாயங்காலம் தான் உனக்கு நல்ல நேரமா? இல்லை மற்ற நேரத்தில் துவைச்சா துணி காயாதா? போ போய் துணியை துவைச்சு போடு போ அப்படின்னு சந்திரிகா கத்த மெய்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இனியா அந்த ஹாட் கேஸ் மேலே கையெடுத்து வச்சு எடுக்கலான்னு நினைக்கிறப்போ சந்திரிகா அதுல கையை வச்சு தடுத்துடுறாங்க. நிதிஷ் சாம்பார் போட்டுக்கோடா அப்படின்னு சாம்பார் எடுத்து போட அவர் போதுங்கிறாரு. உங்களுக்கு போடவான்னு கேட்க ஆ கொஞ்சமா போடுங்கிறாரு சுதாகர். சாம்பார் போதுமாடான்னு கேட்ட மறுபடியும் மகனுக்கு சாம்பார் ஊத்துறாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த இனியா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு கேக்குறாங்க. நான் பேசுனது ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்கலையா? அதான் நீங்க இப்ப என்கிட்ட பேசாம இருக்கீங்களா அப்படின்னு கேட்க மறுபடியும் சாம்பார் ஊத்துட்டுமாங்கன்னு ஹஸ்பண்ட் கிட்ட கேக்குறாங்க சந்திரிகா. இல்ல இல்ல போதும் போதும் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க நிதிஷ் மட்டும் இனியா ஒரு பார்வை பார்க்குறாரு. இன்னைக்கு சமையல் நல்லாவே இல்லை, திடீர் திடீர்னு இப்படிதான் ஏதாவது சொதப்பி வச்சிடுறா அப்படின்னு சந்திரிகா கத்திக்கிட்டு இருக்க, ஆன்ட்டி என்னமோ நடந்திருக்கு, என்னன்னு நீங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இனியா கேட்க, சொல்லுவேம்மா, ஆனா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு உன் அங்கிள் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சந்திரிகா கத்த, பேசாம நீ சாப்பிட்றியா அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு இனியா கேட்க, தேவையில்லாம பிஸ்னஸ் விஷயத்துலலாம் தலையிட்ட பொறுத்துக்கிட்டோம், வேலைக்கு போவேன்னு சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பண்ணின அதையும் பொறுத்துக்கிட்டோம், இதையெல்லாம் ஏன் பண்ணோம்? நீ நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுன்னு நினைச்சு தானே இதெல்லாம் பண்ணணும், ஆனா கேள்விப்பட்ட விஷயம் எதுவும் சரியில்லையே அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க இனியா நிதிஷை பாக்குறாங்க. அவனை ஏன் பாக்குற? இவனுக்கு பிடிச்சிச்சுன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா நீ சரியான ஆளா இருக்கியே. நிதிஷ் பார்த்த விஷயத்த கேள்விப்பட்ட விஷயத்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டான், அதை பத்தி பேசவே எனக்கு கூச்சமா இருக்கு. பணம் காசை நாங்க எதிர்பார்க்கல, நகை நட்டை எதையும் எதிர்பார்க்கல, பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கணும்னு மட்டும்தான் நாங்க எதிர்பார்த்தோம், இப்போ அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சந்திரிகா கோவமா பேசிக்கிட்டு இருக்க இனியா என்ன சொல்றதுன்னு தெரியாம பார்க்க சந்திரிகான்னு கூப்பிடுறாரு சுதாகர். என்ன இப்ப நான் பேசாம இருக்கணும் அவ்வளவுதானே? பேசாம இருக்கேங்க, எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஆடட்டும், எனக்கு என்ன அப்படின்னு சந்திரிகா கத்த இனியா அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. நான் தான் பேசிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைன்னு சுதாகர் கேட்க, அது வரைக்கும் என் ஆதங்கத்தை மனசுக்குள்ளேயே அடக்கி வைக்க முடியாதுங்க அப்படின்னு சந்திரிகா கத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நேரத்துக்கு எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வந்து சர்வீஸ் டேபிள் மேல வச்சுட்டு பாக்யாவும் செல்வியும் ரோட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு நேரம் தான்க்கா ஈ ஓட்டிட்டு இருக்கிறது அப்படின்னு செல்வி கேட்க, மணி 12:30 தானேடி ஆகுது, ஆளுங்க வருவாங்க செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, நானும் எத்தனையோ பேரை பாக்குறேன், நம்ம உழைக்கிறதுல பாதி கூட உழைக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா பிசினஸ்ல கொடிகட்டி பறக்குறாங்க, அது எப்படிக்கான்னு செல்வி கேட்க, அவங்கெல்லாம் தலைமுறை தலைமுறையா பிஸ்னஸ் பண்றவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா எதை பத்தியும் கவலைப்படாம பிஸ்னஸ் நடத்துற அளவுக்கு பணம் இருக்கும். நமக்கு அப்படியாடி ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு மாட்டை தூக்கி வேற எதுலயாவது போட்டு அப்படிதானே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, நாம இப்படியே இருந்துருவோமா அப்படின்னு செல்வி கேட்க, கண்டிப்பா இல்ல, உழைப்புக்கான பலனை நாம அனுபவிக்கிற நாள் கண்டிப்பா வரும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க கஸ்டமர் வர்றாங்க. வாங்க சார் வாங்க, உட்காருங்கய்யா உட்காருங்க சார் அப்படின்னு சொல்ல ஒரு 3 பேர் வந்து உட்கார்றாங்க. உட்காருங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த மேனும் அவங்க ஒய்ஃபும் உட்கார்றாங்க.
என்ன இருக்குன்னு கேட்க மீல்ஸ் இருக்குங்கிறாங்க பாக்யா. மீல்ஸா அப்பா, மீல்ஸ் ஓகேவான்னு அவர் கேட்க எது வேணாலும் சொல்லுப்பாங்கிறாரு அந்த பெரியவர். ஓகே மீல்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல 3 பேருக்கும் இலை போட்டு பரிமாறுறாங்க பாக்யா. போதுமான பெரியவர் சொல்ல மற்ற இலைக்கு பரிமாறிட்டு அப்பளம் பொரியல் கூட்டுன்னு வைக்கிறாங்க. அந்த பெரியவர் இலையில வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க, சார் ஏங்க சார் நீங்க சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு பாக்யா கேட்குறாங்க. அப்பா அப்படிதான், ஹோட்டலுக்கு வந்தால் சரியாக சாப்பிட மாட்டாரு அப்படின்னு அவர் சொல்ல, ஹோட்டலாக இருந்தாலும் நாங்கள் வீட்டு டேஸ்ட்ல தான் சமைக்கிறோம், நல்லா இருக்கும் சாப்பிடுங்கிறாங்க பாக்யா. நீங்கள் அப்படிதாம்மா சொல்லுவீங்க, ஆனால் வீட்டு ருசி எங்கேயுமே வராது. இங்கே இம்புட்டு குழம்பு பொரியல்லாம் இருந்தோம் எங்கள் வீட்டில் வைக்கிற ரசத்துக்கு இது ஈடாகுமா? எங்க அம்மா வைக்கிற ரசம் மட்டும் இருந்தாலே போதும், ஒரு சட்டி சோறு சாப்பிடலாம். இப்ப விதவிதமா சமைச்சாலும் தொண்டையில இறங்க மாட்டேங்குதுமா அப்படிங்கிற பெரியவரை பார்த்தா ஒரு பக்கம் கோவமும் ஒரு பக்கம் பாவமுமா இருக்கு. இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் சார், நீங்க சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல அவர் கொடுங்க. பாக்யா குழம்பு சாதத்துல ஊத்துறாங்க. சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்ல ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு நல்லா தான் இருக்குது, ஆனா எங்க அம்மா சமைச்ச டேஸ்ட் வரலையேம்மா அப்படின்னு பெரியவர் சொல்ல பாக்யா அமைதியா பாக்குறாங்க. அவசியம்னு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டு அங்க வந்து இந்த மாதிரி பேசுறதுல நல்லாவாங்க இருக்கு. என்னங்கய்யா இப்படி சொல்லிட்டீங்க? எங்க அக்கா சமையலுக்கு இந்த ஊரே அடிமை. சாப்பாடுனா சாப்பாடு, பிரியாணின்னா பிரியாணின்னு அப்படி சமைக்கும். எங்க அக்கா வெளிநாட்டு ஸ்வீட்டெல்லாம் செய்யும். அதுக்கு என்ன பேருக்கா? அன்னைக்கு பாண்டிச்சேரியில செஞ்சோமே பக்கலாவா அப்படின்னு கேட்க, ஆமா பக்கலாதாங்கிறாங்க பாக்யாவும். பெருமையா சிரிக்கிற செல்வி அதெல்லாம் சூப்பரா செய்யும் எங்க அக்காங்கிறாங்க. அப்படியான்னு பெரியவர் கேட்க, அப்புறம் எங்க அக்கா புதுசா ஒரு ஸ்வீட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல மறுபடியும் பெரியவர் அப்படியான்னு கேட்க, ஆமா பேரு ராமேஸ்வரி அப்படின்னு செல்வி சொல்ல, நீங்க என்னதான் புதுசு புதுசா டேஸ்டா செஞ்சாலும் அந்த காலத்து இனிப்பு மாதிரி வரவே வராது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அப்ப நான் சின்ன பிள்ளை, 10-12 வயசு இருக்கும். நாங்க பர்மாவில இருந்து வந்த புதுசு. அப்ப எங்க அம்மா ஒரு இனிப்பு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துல எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் அந்த இனிப்போட ருசி என் நாக்குலயே நிக்குதுமா. இன்னைக்கு வரைக்கும் அந்த இனிப்பை யாருமே பண்ணி கொடுத்ததே இல்லை அப்படின்னு பெரியவர் கண்கலங்க சொல்ல, அந்த இனிப்போட பேர் என்னங்க சார்னு பாக்யா கேக்குறாங்க. அதெல்லாம் தெரியலம்மா, நான் சின்ன வயசுல சாப்பிட்டதுமா அது அப்படின்னு அவர் சொல்ல, சரி பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க பாக்யா. அதுல என்னெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, வெல்லம் போட்டிருப்பாங்க, பருப்பெல்லாம் போட்டிருப்பாங்க, வாயில போட்ட உடனே அப்படியே கரைஞ்சு போயிடும், அவ்வளவு டேஸ்டா இருக்குமாங்கிறாரு பெரியவர். ஓ நீங்க எந்த ஊருன்னு பாக்யா கேட்க, புதுக்கோட்டைங்கன்னு பையன் சொல்றாரு. ஆமாமா இப்பெல்லாம் அல்வான்னு சொல்றாங்க, பால்கோவான்னு சொல்றாங்க. எங்க அம்மா பக்கத்துல அவங்க பண்ற இனிப்பு பக்கத்துல நிக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு இனிப்பெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது.
அப்படின்னு பெரியவர் சொல்ல உடனே சாதனை திலகம் பாக்யா என்னால பண்ண முடியுங்க சாருங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுமான்னு அவர் சொல்ல பாக்யா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டேஸ்ட் எல்லாம் யாராலையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு அவர் சொல்ல, நான் ஒரு முயற்சி பண்றேனே, நாளைக்கு இதே நேரம் நீங்க இங்க வாங்க, உங்க அம்மா சமைச்சு கொடுத்த அந்த ஸ்வீட்டை அதே டேஸ்ட்ல நான் பண்ணித்தர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரிமாங்கிறாரு பெரியவர். நீங்க சாரை கூட்டிட்டு வர்றீங்களா அப்படின்னு பையன்கிட்ட கேட்க அவர் என்ன சொல்றதுன்னு பாக்குறாரு. கண்டிப்பா அதே டேஸ்ட்ல இருக்குங்க சார், இதை நான் சவாலா எடுத்துக்கிட்டு செய்யறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சரிமாங்கிறாரு பெரியவர். நான் கூட்டிட்டு வரேன்னு பையன் சொல்றாரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு செல்வி சொல்ல மூணு பேரும் வாய் பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அக்கா ஏதோ புதுசா விஷ பரீட்சையில இறங்குது, பாப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு செல்வி நினைக்க பாக்யா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவில் இனியா ஹோட்டலுக்கு வர்றாங்க. இனியா வா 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 அங்க போய் உட்காரு அப்படின்னு ஒரு டேபிள் பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார வச்சுட்டு தானும் பக்கத்துல உட்கார்ற பாக்யா இனியா குட்டி அப்படின்னு கூப்பிட இனியா அழுதுகிட்டே நிமிந்து பாக்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் அழற, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, யாராவது ஏதாவது சொன்னாங்களா, எதுவா இருந்தாலும் சொல்லு இனியா, பார்த்துக்கலாம் அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.